Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் வல்லாரைக்கீரை வச்சு 3 வித டிஷ் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வல்லாரைக்கீரை வச்சு துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வல்லாரைக்கீரை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை பாருங்கள், நல்லா பிரைன் ஷேப்புக்கு இருக்கும். இது கொஞ்சம் இளம் தண்டோடையே சேர்த்து நல்லா நறுக்கி வச்சுக்கோங்க. இது 1.5 கைப்பிடி அளவுக்கு வரும். 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸாக தக்காளியும் ஒரு பாதி வெங்காயம், ஒரு 3 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன், 2 பல் பூண்டு. தேங்காய் சேர்த்து செஞ்சால் துவையல் நல்லாயிருக்கும். அதனால் 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காவை துருவி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கீரையை நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. இந்த வல்லாரைக்கீரை கிடச்சா கண்டிப்பாக வாங்கி செஞ்சிடுங்க. ஏன்னா ஞாபக சக்தியை அதிகப்படுத்துறதுக்காக இதை நம்ம அடிக்கடி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்களுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது. இப்போது பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கடலைப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். அதிலே காஞ்ச மிளகாவையும் பூண்டும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே தான் நம்ம துருவி வச்சுக்கிற அந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ நான் போட்டுக்கிறது 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் வதங்கின உடனே நம்ம ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த கீரையும் சேர்த்துக்கலாம். நல்லா இதையும் வதக்கி விடுங்க. வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்குங்க. அந்த கீரை நல்லா சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் அடி ஒட்டுற மாதிரி தான் இருக்கும், நம்ம தேங்காய் சேர்த்துருக்கறனால. இதை பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை இறக்கி ஆற வச்சிடலாம். நம்ம எப்போவுமே துவையல் அரைக்கும்போது புளி சேர்ப்போம். ஆனால் இதுக்கு புளி சேர்க்கக்கூடாது. புளி சேர்த்தா அதில் சத்து போய்டும்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போது அப்படியே தண்ணி ஊற்றி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சாச்சு, வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு கொடுத்துடலாம். கடுகு பருப்பும் கருவேப்பிலையும் போட்டு தாளித்து இது மேலே சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான துவையல் ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம், சப்பாத்தி தோசைக்கும் தொட்டுக்க நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதுலேயே அடுத்ததாக வல்லாரைக்கீரை வச்சு கடையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது செய்யறது ரொம்பவே சுலபமானது தான். ஏன்னா நான் குக்கரில் ஒரே டைமாக ஈஸியாக வைக்க போகிறேன் நான். இப்போ இதுக்கு வல்லாரைக்கீரையை க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் செய்ய போகிறேன். அதனால் ஒரு கட்டு கீரையை நான் 3 பாகமாக பிரித்து தான் 3 ரெசிபி செஞ்சிட்ருக்கேன். இப்போது தேவையான அளவு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அந்த இளங் காம்போடையே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. நம்ம துவையலுக்கு அப்படியே கட் பண்ணி சேர்த்தோம் இல்லையா, இது வந்து கொஞ்சம் பொடியாக நறுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஒரு 1/4 கப்பு துவரம்பருப்பு, 2 பச்சை மிளகா, ஒரு பாதி வெங்காயம், ஒரு 3 பல் பூண்டு, தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஏற்கனவே கழுவி வச்சுருக்கிற அந்த கீரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்துக்கிற கீரையும் பருப்பு அளவு பொறுத்து தண்ணி சேர்க்கணும். சேர்த்துட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்து குக்கரை மூடி ஒரு 2லேருந்து 3 விசில் விடுங்க. ஏன்னா பருப்பு துவரம்பருப்பை பொறுத்து தான் அந்த வேகிற ஸ்டேஜை பொறுத்து நீங்கள் விசில் விடணும். நான் இது 3 விசில் விட்டுருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கடைஞ்சிக்கோங்க. சீக்கிரமாக ரெடி ஆகிடும் இது. இவ்வளோதான், கடைஞ்சாச்சு. இப்போ தாளிச்சிட வேண்டியது தான். இப்போ தாளிப்புக்கு கடை உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் சீரகம் போட்டுக்கோங்க. சீரகம் கடுகும் பொரிஞ்ச உடனே நறுக்கின வெங்காயம் கொஞ்சமும் கருவேப்பிலை ஒரு 2 காஞ்ச மிளகா இதை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வெங்காயம் வதங்கின உடனே நம்ம கடைஞ்சி வச்சுக்கிற அந்த கீரையை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு லெமன் ஜூஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா புளிப்புக்கு நம்ம புளி சேர்க்கலை இல்லையா, புளி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும், புளிப்பு இருந்தால் தான். அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸை புழிஞ்சிட்டு ஒரு கொதி வந்த உடனே இறக்கிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க, அப்புறம் வற்றி போய்டும் அது. இப்போ ரெடி ஆகிடுச்சு சூப்பரான வல்லாரைக்கீரை கடையல். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு பொரியலோ இல்லைன்னா ஒரு வறுவல் வச்சு கொடுத்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி முள்ளங்கியும் கேரட்டு போட்டு பொரியல் பண்ணியிருந்தேன், ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அடுத்தது இந்த வல்லாரைக்கீரையை வச்சு ஒரு தொக்கு பண்ணிடலாம். இப்போ நான் மீதி இருக்கிற கீரையை கொஞ்சம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன். இது ஒரு அரை கப் அளவுக்கு வந்துச்சு. ஃபஸ்ட்டு அதை நல்லா கழுவிட்டு பொடியை நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா பேனில் கொஞ்சம் எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கோங்க. போட்டு அது பொரிஞ்ச உடனே நறுக்கின வெங்காயம் ஒன்றும் கொஞ்சம் கருவேப்பிலை, பொடியை கட் பண்ண பூண்டு ஒரு 5 இல்லை 6 பூண்டு அளவுக்கு சேர்த்துக்கோங்க. பொடியை நறுக்கி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இது நல்லா வதங்கட்டும். இது வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. இன்றைக்கி செய்கிறது இதுவும் 2 பேர் அளவுக்கு தான். தக்காளி கொஞ்சம் வதங்கின உடனே வந்து நறுக்கி வச்சுக்கிற கீரையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இது கொஞ்சம் நல்லா வதங்கணும். இது கொஞ்சம் வதங்கின உடனே பெருங்காயத்தூள், மிளகாத்தூள், சீரகத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் இது கார குழம்பு மாதிரி வைக்கிறனால தனியாத்தூளும் சீரகத்தூளும் தனியாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா 2 நிமிஷம் போல் வதக்கிட்டு தட்டு போட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா குக் பண்ணுங்கள். ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க, அடி ஒட்டிடும். பாருங்கள், இப்போ 1 நிமிஷம் ஆகிடுச்சு. கொஞ்சம் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க நான். ஒரு டீஸ்பூன் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. வேணும்னா சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு தேவைன்னா சேர்த்துக்கலாம். சேர்த்து தட்டு போட்டு இதை 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போது நல்லா கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக சின்ன துண்டு வெல்லத்தை சேர்க்குறேன். சேர்த்து ஒரு கொதி வந்த உடனே எண்ணெய் பிரிஞ்சதும் இறக்கிட வேண்டியது தான். சுவையான வல்லாரைக்கீரை தொக்கு ரெடி. இன்றைக்கி செஞ்ச இந்த 3 டிஷ்ஷுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.